இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ் தமிழ் சின்னத்திரையில ரசிகர்களோட பேராதரவோட வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிற ஒரு டிவி சேனல். சீரியல்களோட ராஜாவா சன் டிவியும் ரியாலிட்டி ஷோக்களோட கிங்கா விஜய் டிவியும் இருக்கிற இடத்துல ரெண்டுத்துலேயுமே கலக்கி இப்போ முன்னேறிட்டு வராங்க ஜீ தமிழ். சீரியல்களை தாண்டி இதில் ஒளிபரப்பாகிற சரிகமப ஷோ, டான்ஸ் ஜோடி டான்ஸ் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. டிஆர்பியில் குறையும் தொடர்களை முடிச்சு புத்தம் புது சீரியல்களை ஜீ தமிழ் களமிறக்கிட்டு வராங்க. சமீபத்தில் ஆலியா மானசா நடிப்பில் தயாரான பாரிஜாதம் அப்படின்ற புது சீரியல் ஒளிபரப்பாக தொடங்கியிருக்கு. அந்த தொடரை தொடர்ந்து இப்போ திருமாங்கல்யம் அப்படின்ற சீரியல் முதல் ப்ரோமோ இப்போ வெளியாகியிருக்கு. ரெண்டு நாயகிகள் ஒரு நாயகன் கதை அம்சத்தோட ஒளிபரப்பாகும் அப்படின்னு ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுது. இதுல ஒரு ஹீரோயினா ஆஹா கல்யாணம் சீரியல் ஐஸ்வர்யா கதாபாத்திரத்துல நடிச்ச ஒரு நடிகை இதுல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இதனால அவங்க ஆஹா கல்யாணம் சீரியல்ல இருந்து விலகிடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.